S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வளமான இரண்டு ஜெர்சிஸ் கன்று மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, நல்ல ஒரு மான் மாதிரி நல்ல ஒரு உயரமான மாடுங்க. நல்ல நீட்டு போக்கில், நல்ல உயரத்தில், நல்ல குவாலிட்டிலே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவில் இரண்டாம் ஈத்துக்கு கண்ணு ஈனி இருக்குங்க. இந்த மாடு நேத்தைக்கு மதியம் ஒரு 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 அழகான ஒரு கிடாரி கன்று இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இதுதான் அந்த கிடாரி கன்றுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான நல்ல வளமான ஒரு கிடாரி கன்றாக இருங்க. நல்ல ஊக்கமான ஒரு கிடாரி கன்றுங்க. மாட்டோட மடி அமைப்பு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல பக்காவாக ஒரே அமைப்பான மடி எடுத்துருங்க. நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். மாடு நல்லா ஏதுவான குணம் கொண்ட மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மிஷின் கறவைக்காக இருந்தாலும் கை கறவைக்காக இருந்தாலும் எதுக்காக இருந்தாலும் இந்த மாடு ரொம்ப உகந்ததாக இருக்கும் அப்படின்னு இருக்காங்க. இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. குறைந்தபட்ச கறவையாக பதினைந்து லிட்டர் கறக்கும். ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் அதிகபட்ச கறவையாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. நல்ல உடலமைப்போடு நல்ல நீட்டு போக்கான நல்ல தரமான ஒரு மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. பியூர் ஜெர்சி மாடெலாம் கிடையாதுங்க, கிராஸில் வரக்கூடிய மாடு தான். நல்ல ஃபேட்டஸ்னாக போகிறோம், நல்ல கிளைமேட் அடாப்ஷன் நல்லா இருக்கும். எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும், அதில் எந்த குறையும் கிடையாதுங்க. மாடு நல்ல எலும்பு கணத்தில் நல்ல உயரத்தில் இருக்கக்கூடிய மாடு. மடி அமைப்பு ஒரே ஷேப்பில் நல்லா அழகாகவே எடுத்திருக்கு. கிடாரி கன்று இருக்குது அப்படின்றதும் பாசிட்டிவ்ங்க. இந்த கிடாரி கன்றும் தாயும் சுழி சுத்தம் தான். மாடு ஒரு அடி காலை நகர்த்தாதுங்க. அதே போல் மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்க்கும்போது சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் டெஃபினட்டாக மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் சேலம் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னாலும், ஸோ மாடு வந்து சேனல் பார்த்து எடுக்கிறீங்கனாலும் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்துமே செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன அப்படின்றத வீடியோவோட கடைசியில் சொல்லாங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லா ஏரியாவுக்குமே அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாரு. ஜோடி மாடுகள் எடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஜோடி மாடுகளாகவே போட்டிருக்கோங்க. ஸோ வண்டி வாடகை நீங்கள் தாராளமாக மிச்சம் பிடிக்கலாங்க. இல்லை நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட் இருந்தாலும் மாடை வந்து பிக் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நான் பார்க்கும்போது மொத மாடு செவல மாடுனா இது செம்பூத்து செவல மாடுங்க. இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடு. இன்னைக்கு காலையில் அழகான ஒரு காலக்கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டோட காம்பு அமைப்பு, காம்புக்கான ஸ்பேஸு, மாடு நரம்போட்டமான மடி அமைப்பு எல்லாமே அம்சமாக அமைஞ்சிருக்கு. நல்ல முகலட்சணத்தோடு இருக்குது. நல்ல நீட்டு போக்கில், நல்ல உயரத்தில், நல்ல தரத்தில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க.
நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சூப்பர் அப்படின்னு கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நமக்கும் ஊக்கமாக இருக்குங்க. மாட்டோட குவாலிட்டியை பொறுத்த அளவில் நம்ம சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நல்ல தரமான மாடாகவே அமைஞ்சிருக்கு. தலா பதினேழு பதினேழு லிட்டர் கறவை சொல்கிறாங்க. ஒரு பதினைந்து பதினைந்து லிட்டராவது டெஃபினட்டாக கறக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. ஸோ மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாம். ரெண்டு மாடுமே நல்ல உயரமான நல்ல கனமான மாடுகளாகவே இருக்குங்க. உடச்செல்லாம் ஏதும் இல்லாமல் சூப்பர் குவாலிட்டிலே இருக்குது. மாட்டோட முகலட்சணமும் நல்லா அருமையாக இருக்குங்க. ரெண்டு மாடும் ரெண்டு தாய் மாடும், அதாவது ரெண்டு கன்றுகளும் ரெண்டு தாய் மாடுமே சுழி சுத்தம் தான். ரெண்டு மாடுமே கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். ரெண்டு மாட்டுக்கான வித்தியாசம் மட்டும் சொல்கிறேன். மொத மாடு வந்து செவலை மாடுனா இது ஒரு செம்புத்து செவலை நிறம் கொண்ட மாடு. அந்த மாடு கிடாரி கன்றுன்னு இருக்குன்னா இந்த மாடு காலக்கன்றுன்னு இருக்குது. இதுதாங்க வித்தியாசம். மற்றபடி சேம் டீட்டெயில் ரெண்டு மாட்டுக்குமே. இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா அரைக்கடையாக இருக்குது அப்படின்றாங்க. சேம் தான், மொத மாட்டுக்கும் அரை அரை கடையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ரெண்டுமே நல்ல தரமான மாடுகள், பார்க்க நல்ல ஊக்கமாக அழகான மாடுகளாகவே விற்பனைக்கு வந்துருங்க. தலா பதினேழு பதினேழு லிட்டர் கறவை, ஜோடியாக ஒரு முப்பத்தி நாலு லிட்டர் கறவையில் ரெடி பாலுக்கு தயாரான இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு வந்துருங்க. சரி, இந்த ரெண்டு மாடுகளோட விற்பனை விலை என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது தலா அறுபத்தொம்போதாயிரம் அறுபத்தொம்போதாயிரம் சொல்கிறாங்க. Per cow sixty nine thousand சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஏன்பா இங்கிலீஷில் தான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, கேரளாக்காரங்களாம் நிறைய நண்பர்கள் கமெண்ட்டில் வந்து கொஞ்சம் ரேட்டை கொஞ்சம் இங்கிலீஷில் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்காக தாங்க. ஸோ இந்த ரெண்டு மாடுகளும் பிடிச்சிருந்தா நண்பர் அருள் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம எஸ்பிடி ஃபார்ம் யூடியூப் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.